கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் மற்றும் 20வது திருத்தத்துக்கு ஆதரவளித்தவர்கள் உள்ள கூட்டணியில் இணையப் போவதில்லை என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் இன்று மன்னார் மாந்தை பிரதேசத்தில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது ரிஷாட் பதியுதீன் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தவறு செய்தமைக்காக கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட சிலர் இன்று தாமாகவே கட்சியிலிருந்து வெளியேறியதாக கூறித்திருக்கிறார்கள். தவறு செய்தவர்கள் உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். இவ்வாறு தவறு செய்த 3 எம்பிக்களை எங்களுடைய கட்சி நீக்கியுள்ளது. இதேபோல கிண்ணியாவைச் சேர்ந்த ஒருவரையும் நாம் நீக்கியிருக்கிறோம். இன்று அவர் ரணிலுடன் இணைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கட்சியிலிருந்து அவர்தான் வெளியேறியதாக ஊடகங்களுக்கு கூறுகிறார். மக்கள் ஆணையை மீறியவர்களுக்கு மக்களே பாடம் புகட்டுவார்கள். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் எமது கட்சி அம்பாறை மாவட்டம் உட்பட பல மாவட்டங்களில் போட்டியிடும். சில மாவட்டங்களில் தனித்தும் இன்னும் சில மாவட்டங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்தும் போட்டியிடும். எம்மால் நீக்கப்பட்டவர்களை சேர்த்து உருவாக்கப்படும் கூட்டணியில் நாம் சேரமாட்டோம். 20வது திருத்தத்துக்கு ஆதரவளித்து ஜனாசாக்களை எரிப்பதற்கு உதவியவர்கள் உள்ள கூட்டணியிலும் எமது கட்சி இணைந்து கொள்ளாது. அம்பாறை மாவட்டத்தில் இந்த விடயம்தான் இழுபறியில் இருக்கிறது. 20வது திருத்தத்துக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிகள் உள்ள அணியில் நாம் ஒருபோதும் இணையப் போவதில்லை. இவர்களை சேர்த்தால் அம்பாறையில் தனித்தே மயில் சின்னத்தில் போட்டியிடுவோம். புத்தளம் மாவட்டத்தில் இந்த நியதியே பின்பற்றப்படும். இது குறித்து தீர்க்கமான முடிவை எடுக்குமாறு கட்சியின் புத்தளம் மாவட்ட உயர்பீடத்துக்கு அறிவித்துள்ளதாக ரிஷாட் பதியுதீன் குறிப்பிட்டுள்ளார்.